தேவியையும் அபியையும் எப்படியாச்சும் காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இந்த ரெண்டு பேரையும் ஒண்ணு சேர்த்து வச்சாகணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த இடத்துல சத்யா எவ்வளவோ பெரிய பிளான் போட்டாங்க. ஆனா கடைசியில நம்ம தேவி செஞ்ச ஒரு முட்டாள்தனத்தினால வேற வழியே இல்லாம சத்யா வந்து போயினா அர்ஜுனை கல்யாணம் பண்ணிக்க முடியாயிடுச்சு. இதனால பிரச்சனையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதனால மிகப்பெரிய பிரச்சனையே வெடிக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். பட் இருந்தாலும் அர்ஜுன் வந்து போயினா நம்ம சத்யாவை புரிஞ்சுக்கிட்டாரு அப்படின்னா அதுக்கப்புறம் பிரச்சனை கிடையாது. கண்டிப்பா வந்து போயினா நம்ம சத்யாவும் அர்ஜுனும் சந்தோஷமா இருப்பாங்க. அதே மாதிரி அபியும் நம்ம தேவியும் வந்து போயினா சந்தோஷமா இருப்பாங்க. இதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதாவது இங்க இருக்கிற, அதாவது நம்ம தேவி வந்து போயினா இந்த வீட்டுக்கு வர போறாங்க இல்லையா, கண்டிப்பா என்னைக்கா இருந்தாலும் தேவியையும் அபியையும் மீட் பண்ண வச்சு தேவி உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணி கடைசியில் வந்து போயினா நம்ம அபி வந்து போயினா தேவியோட கழுத்துல தாலியை கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு தான் வர போறாங்க. அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. ஆனா அதுக்கு முன்னாடி தன்னோட மாமியாவான இந்த செல்வநாயகியோட முகத்திரையை கிழிக்கணும். தன்னோட ரெண்டு மகன்களும், அதாவது நம்ம அர்ஜுனா இருந்தாலும் சரி அபியா இருந்தாலும் சரி, தன்னோட அம்மாவை வந்து போயினா ஒரு கடவுள் மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களால தான் வந்து போயினா அபியோட வாழ்க்கையே நாசனமானது அப்படின்னும், அடுத்ததான் வந்து போயினா இப்போ அவங்க நல்லவங்களே கிடையாது, நிறைய தப்பு பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த புரிய வைக்கணும் அப்படின்றதுக்காக தான் இது எல்லாத்தையுமே பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமான இன்னொரு ஒரு விஷயம், செல்வநாயகியை பத்தி அவங்க பிள்ளைங்க ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து போயினா செல்வநாயகியால ஒண்ணுமே பண்ண முடியாது. அதே மாதிரி செல்வநாயகியை வந்து போயினா, அதாவது அவங்க வந்து பெரிய பணக்காரங்க அப்படின்றதுனால ஏழையா இருக்கக்கூடிய எல்லாரையுமே எவ்வளவு கீழ்த்தனமா நடத்தாங்க இல்லையா, அந்த ஒரு காரணத்தினால வந்து போயினா அவங்கள வந்து ஒரு இது பண்ணணும், அவங்களோட எல்லா இதையுமே வந்து போயினா அடக்கணும், அவங்களோட ஆணவத்தை அடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் சத்யா வந்து போயினா அடுத்தடுத்து அவங்களுக்கு அடி மேல அடி இடி மேல இடியா கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களும் அது எல்லாத்தையுமே தாங்கிட்டு இருக்காங்க. அதாவது இங்க நலன் சாரோட சொத்து வேணும், அதுக்காக வந்து போயினா இவங்க என்ன வேணாலும் பண்றதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா நலன் சாரோட சொத்து வந்து ஒரு நயா பைசா கூட வந்து போயினா இந்த குடும்பத்துக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு இந்த செல்வநாயகிக்கு தெரியாம போயிடுச்சு. ஒரு பக்கம் வந்து போயினா அடுத்ததா சத்யாவோட ஃப்ரெண்ட் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன சத்யா இது, இங்க என்னென்னமோ நடந்துடுச்சு, அது மட்டும் இல்லாம உன் அக்காவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி கடைசியில நீ கல்யாணம் பண்ணிட்டு போயிட்ட, நம்ம நினைச்சது இங்க எதுவுமே நடக்கலையே, என்னதான் பண்றது இப்போ அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து போயினா இந்த சுபத்ரா பார்த்து, அதாவது இங்க நடக்கிறத இங்க பேசுறத பார்த்த உடனே பயங்கரமான அதிர்ச்சி நம்ம சத்யாவுக்கு. அதாவது உடனே வந்து போயினா அவங்க ஃப்ரெண்டு கிட்ட கொஞ்சம் மாத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அதே மாதிரி சுபத்ரா ஒட்டு கேட்கறாங்க இல்லையா, அவங்கள வந்து போயினா உண்டு இல்லைன்னு பண்ணிடுறாங்க. அந்த ஒரு அதுக்கப்புறம் வந்து போயினா இங்க செல்வநாயகியோட மொத்த சுயரூபத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல வெளியே கொண்டு வரணும் அப்படி இப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே சொல்றது மட்டும் இல்லாம சீக்கிரமா என் அக்காவையும் அபியையும் நான் சேர்த்து வைக்க தான் போறேன், அதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அடுத்த பிளானை வந்து போட ஆரம்பிச்சாங்க. அடுத்ததான் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல்ல இந்த விஷயத்தை பத்தி நம்ம அர்ஜுன் கிட்ட சொல்லலாமா அப்படின்ற மாதிரி சொல்லி நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா யோசிக்கிறாங்க. அதாவது சத்யா யோசிக்கிறாங்க. ஏன்னா இது சாதாரண விஷயம் கிடையாது. இந்த மாதிரி நான் வந்து இதுக்காக தான் வந்து உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அபியும் என் அக்கா தேவியும் லவ் பண்ணாங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நலன் சாரோட பொண்ணே கிடையாது அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி எல்லாத்தையுமே சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் இப்போதைக்கு சொன்னால் அது கண்டிப்பாக மிகப்பெரிய பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இன்னொரு ஒரு மிகப்பெரிய பிளானை போடுறாங்க. அதாவது நம்ம அர்ஜுன்கிட்ட அபியை பற்றி வந்து கேட்குறாங்க. அதாவது உண்மையை சொல்லுங்க அர்ஜுன், என்னதான் நடக்குது? அதாவது அபி வந்து பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் தேவி தேவின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டே இருக்காரு. அவர் இவ்வளோ கஷ்டப்படுறாருன்னு உங்களுக்கு கஷ்டமா இல்லைங்களா? அது மட்டும் இல்லாமல் தேவியை கண்டுபிடிச்சி கூட்டிட்டு வர வேண்டியது தானே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இல்லை தேவியை வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டாங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொன்னதும் நம்ம சத்யா வந்து அவங்களோட வேலையை காட்ட ஆரம்பிச்சுறாங்க. என்ன சொல்ற? ஆனால் அபி வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக அவ்வளோ தெளிவாக சொல்றாரு. அதாவது தேவி வந்து பார்த்தீங்கன்னா உயிரோடு தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் ஏன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அவங்கள தேடல, தேவியை எங்கெங்கெல்லாம் தேடினீங்க அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது, தேவியை எங்கேயுமே தேடல நாங்கள் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா ஒரு பிளானை போடுறாங்க. அதாவது முதல்ல நம்ம அர்ஜுனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே புரிய வைக்கணும் அப்படின்றதுல இருந்து தேவி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கண்டுபிடிச்சதாகவும் அவங்களோட ஒரு ஃபோட்டோவை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்து நம்ம அபி கிட்ட காட்ட ஆரம்பிச்சுறாங்க. நீ ஃபோட்டோலையாச்சும் தேவியை பார்த்துருக்கியா அப்படின்ற மாதிரி சொல்லி முதல்ல ஒரு ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா அபியோட ஃபோன்ல இருந்து எடுத்து காட்டுறாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம தேவியோட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு ஃபோட்டோவை காட்டுறாங்க. அதாவது இங்கே தான் பார்த்தேன், தேவி வந்து பார்த்தீங்கன்னா இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நேராக போயிட்டு, அதாவது அர்ஜுனோட உதவியாலே நேராக வந்து பார்த்தீங்கன்னா அபியோட ரூமுக்கு போறாங்க. ஏன்னா இத்தனை நாளாக தனியாக போய் மீட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க. அந்த ஃபோன் நம்பர் எழுதி வச்சுட்டு வந்தாங்க. அப்படி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அது எதுவுமே வேலைக்காகல. இப்போ அர்ஜுனை கூட்டிட்டு போயிட்டு, அர்ஜுன் கொஞ்சம் அபியை வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட அபி கிட்ட வந்து சொல்றாங்க, அபி நான் சொல்றத என்ன, அதாவது நான் சொல்றேன் ஒரு விஷயம், அதை நினைச்சு அதை கேட்டுட்டு நீ வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சத்யா சொல்லிட்டு இருக்க, என்னன்னு சொல்லிட்டு வந்து சொல்லு, என்னால் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் கேட்குற மனநிலைமையிலே நான் இல்லை அப்படி இப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது தேவியை பத்தின விஷயத்தை தான் நான் சொல்ல போறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. நீங்க நினைச்ச மாதிரி தேவி உயிரோடு தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து சொன்னோன்னு அபிக்கு செம்ம, அதாவது அவர் சந்தோஷப்படுறதா இல்லை வந்து பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாம, அதாவது ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா எமோஷனல் ஆக ஆரம்பிச்சாங்க. அதாவது சத்யா என்ன சொல்ற நீ, என் தேவி உயிரோடு இருக்காளா, நான் பார்த்தேன், எனக்கு நல்லா தெரியும், என் தேவி உயிரோடு தான் இருக்கா அப்படின்ற மாதிரி வந்து கதற ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் நம்ம அர்ஜுன் இருந்துட்டு, டேய் அபி என்னடா பண்ணிட்டு இருக்க, கொஞ்ச நேரம் பொறுமையா இருடா, அது மட்டும் இல்லாம சத்யா சொல்ல வரத முழுசா கேளு, நீ இப்ப கத்துன அப்படின்னா வெளியிருந்து அம்மா எல்லாம் ஓடி வந்துருவாங்க, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது பிரச்சனையாயிடும், அதனால நான் அங்க சொல்றத முதல்ல கேளு அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நம்ம தேவியும் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா 2 பேருமே அக்கா தங்கச்சிங்க அப்படின்ற விஷயத்த உங்ககிட்ட சொல்ல போறது கிடையாது. அதே மாதிரி இப்போ அந்த ஒரு போட்டோவை காட்டுறாங்க. இந்த மாதிரி என் ஃப்ரெண்டு தான் போட்டோ எடுத்து அமிச்சா, இது இருக்கு பாருங்க, இவங்க தான் உங்க அபி, அதாவது நம்ம தேவி அப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சாங்க. உடனே அபிக்கு சரியான சந்தோஷம். டேய் அர்ஜுன், இவ தான்டா என்னோட தேவி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விஷயத்த வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. அது மட்டும் இல்லாம சத்யா கிட்ட அர்ஜுன் வந்து நன்றி சொல்றாங்க. அதாவது சத்யா ரொம்ப நன்றி, இவ்வளோ நாளா வந்து பார்த்தீங்கன்னா அபி இருந்துட்டு அவங்க லவ் பண்ண பொண்ணு தேவி வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டான்னு சொல்லிட்டு எவ்வளோ ஃபீல் பண்ணாங்க. ஆனால் அது எல்லாமே உண்மைதான். ஆனால் இவங்க எப்படி இப்போ உயிரோடு இருக்காங்க? ஒருவேளை வந்து பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி உலகத்துல 7 பேர் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்குமா? அதுக்கப்புறம் அபி ஏமாந்து போயிட போறான் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை எக்ஸாக்டா, அதாவது அபி தான் போட்டோவை பார்த்து இதுதான் என்னோட தேவி அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. அப்புறம் என்ன, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா அது அபி லவ் பண்ண தேவியா தான் இருக்க முடியும், நம்ம அவங்கள கூட்டிட்டு வந்து இவங்கள சரி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது இப்போ இந்த ஒரு பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு நம்ம தேவியை வந்து பார்த்தீங்கன்னா தேவியா கூட்டிட்டு வர போறது கிடையாது. அதாவது உலகத்துல 7 பேர் ஒரே மாதிரி இருப்பாங்க, அதுல நம்ம தேவி இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த குடும்பம் மொத்தம் நம்புது. அப்படி இருக்கும்போது நம்ம தேவியை வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒருத்தவங்களோட பணக்கார பொண்ணா வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராங்க. எதுக்காக அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம அபியோட மனசை மாத்தணும், அபி வந்து பார்த்தீங்கன்னா பழைய நிலைமைக்கு கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக. இவங்களை பொறுத்த வரைக்கும் அதுதான். ஆனா அபி வந்து அதாவது தேவியை வந்து பார்த்தீங்கன்னா இங்க கூட்டிட்டு வந்து அபி கூட வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து வச்சிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் ரொம்ப சூப்பரான விஷயங்கள்லாம் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமா வந்து பார்த்தீங்கன்னா அபிக்கும் நம்ம தேவிக்கும் கல்யாணம் நடக்கும். இப்படி பல பல விஷயங்கள் இருக்கு. இந்த ஒரு விஷயத்தை தான் இப்போ செயல்படுத்த போறாங்க. அப்பதான் நம்ம அதாவது இந்த செல்வநாயகிக்கும் டவுட் வராது. அதே மாதிரி அவங்க அக்காவை வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்து அபியை மீட் பண்ண வைக்கவும் முடியும். இந்த ஒரு மாதிரி ஒரு மாஸ்டர் பிளான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா வந்து போட்டு வச்சிருக்காங்க. அர்ஜுனுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் தோணுது. ஏன்னா இப்படியே இருந்துட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது. ஏன்னா இப்போ ரொம்ப இதுக்கு முன்னாடி வச்சு பரவாயில்ல, அதாவது நம்ம தேவியை பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் ஓரளவுக்கு நார்மலா இருந்துருந்தாங்க. எப்போ தேவியை பார்த்தாங்களோ அப்போவே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இவங்க அபியோட நிலைமை மோசமாயிடுச்சு. இப்போ அதுதான் ஒரே வழி அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.